ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 28. ஏவம் ஜனம் நிபதிதம் பிரபவாஹி கூபே காமாபிகாமம் அனுய பிரபதன் பிரசங்காத் கிருவாத்மசாத் சுரார்ஷின பகவன் கிரகீத சோஹம் கதம் நு விஸ்ருஜே தவ பிருத்ய சேவாம். டிரான்ஸ்லேஷன். பகவானே, ஒன்றன் பின் ஒன்றாக பௌதீக ஆசைகளுடன் நான் கொண்ட சகவாசத்தின் காரணத்தால் பொது ஜனங்களை பின்பற்றி நானும் சிறிது சிறிதாக பாம்புகள் நிறைந்த பாழும் கிணற்றில் விழுந்து கொண்டிருந்தேன். ஆனால் உங்களுடைய சேவகரான நாரத முனிவர் அன்புடன் என்னை அவரது சீடராக ஏற்றுக்கொண்டு உன்னதமான இந்த நிலையை அடையும் மார்க்கத்தை எனக்கு உபதேசித்தார். ஆகவே அவருக்கு சேவை செய்வதே என்னுடைய முதல் கடமை. பெர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவானுக்கு நேரடியாக சேவை செய்ய ஒருவன் ஆசைப்படக்கூடாது. பகவானுடைய அடியார்க்கும் அடியார்க்கும் அடியவனாக இருக்க வேண்டுமென்று ஸ்ரீல சைத்தன்ய மகாபிரபு அறிவுரை கூறுகிறார். கோபி பர்துகு பதகமலையோர் தாச தாசானு தாச. இதுவே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அணுகும் முறையாகும். முதலில் குருவிற்கு சேவை செய்ய வேண்டும். அதன் பின் குருவின் கருணையினால் பகவானை அணுகி அவருக்கு சேவை செய்வது சாத்தியமாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரூபகோஸ்வாமிக்கு போதனை செய்யும் பொழுது பின்வருமாறு கூறினார். குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்திலதா பீஜ. முதலில் குருவின் கருணையாலும் அதன் பின் பகவான் கிருஷ்ணரின் கருணையாலும் பக்தி தொண்டின் விதையை ஒருவனால் அடைய முடியும். இதுதான் வெற்றியின் ரகசியம். முதலில் ஆன்மீக குருவை திருப்திப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதன்பின் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரரும் யஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ என்று கூறுகிறார். அதாவது ஒருவன் கற்பனையான முறையால் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்த முயற்சி செய்யக்கூடாது.
முதலில் குருவிற்கு சேவை செய்ய தயாராக இருக்க வேண்டும். அதன் பின் தகுதி பெற்றதும் பகவானுக்கு நேரடியாக சேவை செய்யும் வாய்ப்பு தானாகவே ஒருவனுக்கு அளிக்கப்படுகிறது. ஆகவே தன்னை நாரதரின் சேவையில் ஈடுபடுத்தும்படி பிரகலாதர் வேண்டினார். நேரடியாக பகவானுடைய சேவையில் ஈடுபட விரும்புவதாக அவர் கூறவில்லை. அவரது இந்த முடிவு மிகச் சரியானதாகும். ஆகவேதான் அவர் கூறுகிறார், சோகம் கதம் நு விஸ்ருஜே தவ பிரித்திய சேவையாம். ஆகவே தங்களை நேருக்கு நேராக தரிசிக்கக்கூடிய முறையில் எனக்கு உதவிய என் ஆன்மீக குருவின் சேவையை எப்படி என்னால் விட்டுவிட முடியும் என்று பிரகலாதர் கேட்கிறார். தமது குருவான நாரத முனிவரின் சேவையில் தொடர்ந்து ஈடுபடும் வாய்ப்பை அருளும்படி பிரகலாதர் பகவான் நரசிம்மரிடம் வேண்டுகோள் வைக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.